அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறோம்னு சொல்லி ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. எஸ், எங்கள் குலதெய்வம் கோயிலோட கும்பாபிஷேகம் ப்ளஸ் எங்களோட வெட்டிங் டே ஸ்பெஷல் வீடியோ தான் இது. 1 to 2 hours தான் தூங்கியிருந்தோம். அதுக்குள்ளே ஜனங்கள்லாம் எழுந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எங்களோட டே வந்து 3:30க்கு ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எங்களோட இன்னைக்கு அவுட்ஃபிட் வந்து இதுதான். நான் saree வேர் பண்ணியிருந்தேன். அவர் வந்து பட்டு வேஷ்டி கட்டியிருந்தாரு. பாய் சொல்லிட்டு நாங்கள் அப்படியே எங்கே கிளம்பி போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பாபிஷேகம்னால கோவிலில் வந்து பால் குடம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எங்கள் கிராமம் பேர் பார்த்தீங்கன்னா அச்சம் தவிழ்தான். பேர்லேயே எவ்வளோ பவர் இருக்குது பார்த்தீங்களா? அண்ட் அப்படியே நாங்களாம் பால் குடம் எடுத்துட்டு எங்கள் கோவில்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து இந்த விநாயகர் கோயில் இருக்குது, கன்னிமூல விநாயகர் கோவில்னு. ஸோ அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். பால் குடத்துக்கு பால்லாம் டின்ல வந்து இறங்கி இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பால் குடம் வந்து எடுத்திருந்தாங்க. நம்ம எடுத்துகிட்டு போகிற பால் குடம் வந்து ஐயர்கிட்ட கொடுத்தா சாமிக்கு வந்து நம்ம கண்ணு முன்னாடியே அபிஷேகம் பண்ணுவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பிளஸ்டாக இருந்துச்சு. செம்ம ரஷ்ன்னு சொல்லியிருந்தால, ஸோ வந்து குடம்லாம் வந்து மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டா கூட பரவாயில்ல, குடமே கொடுக்காதவங்களாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ எங்களுக்கு குடம் வந்து மிஸ் ஆயிடுச்சு. எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் கூட வந்த நிறைய பேருக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ பக்கத்தில் வந்து ஒரு வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன சொம்புலாம் வாங்கி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மா இலை வேப்பிலலாம் வச்சு நல்லபடியாக கோவிலில் வந்து செலுத்தியாச்சு. ஆனால் இந்த கூட்டத்தில் எங்கள் பால் குடமும் உள்ளே ஒளிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சி நாங்கள் எடுத்துட்டோம். டோட்டலாக எங்களுக்கு 2 அபிஷேகம் நடந்த மாதிரி இருந்துச்சு சாமி கிட்ட. ஃபஸ்ட்டு வெளியே யாகசாலையில் பூஜைலாம் நடந்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கே போய் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஃபேமிலியாக கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு
பிரம்மவாக பூர்ணாம் கத்வா சமயத்திலே பிரம்மவாகம் கிரியாசக்தியானது அருட்பெரும் சக்தி.
இந்த தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டாம். இந்த தண்ணியெல்லாம் வேண்டாம்.
செம்ம சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு சாமியெல்லாம் பார்க்கும்போது. அண்ட் then ஒரு ஒரு கோபுரத்துக்கும் ஒரு ஒரு ஐயர் வச்சு அவங்க வந்து அந்த கோபுரத்துக்கு மேலே வந்து அந்த கலசம் தண்ணி வந்து எல்லாருக்கும் தெளிச்சு விட்டுருந்தாங்க. திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் அப்போ சொல்லியிருந்தாங்க டிவியில், கும்பாபிஷேகம்னா கருடர் வந்து பறக்கும் மேலே அப்படின்னு. கரெக்டாக கலசம் மேலே ஏறிட்டோன்னுமே 2 கருடர் வந்து பறந்துருந்துச்சு. எல்லா கடவுளோட ஆசீர்வாதத்தாலையும் கும்பாபிஷேகம் பூஜை ரொம்ப சூப்பராக நிறைவடைஞ்சிச்சு. கலசம் மேலே ஏற ஏற எல்லாரும் அந்த சவுண்டு போட்டு ஓம் சக்தி அந்த மாதிரி கத்த கத்த எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. என்னை மீறி சந்தோஷத்தில் கண்ணுலேருந்து தண்ணியே வந்துருந்துச்சு. நாங்கள் வந்து வீரபுலகியா கோயிலாண்ட இருந்தோம். அம்மா வந்து அங்காளம்மன் கோவிலில் இருந்தாங்க. அங்கே வந்து 24 மனை தெலுங்கு செட்டியார். ஸோ அங்கே வந்து 24 சாமி இருக்கும். எல்லா கோவில் கோபுரத்துலேயும் வந்து கும்பாபிஷேகம் செம்ம சூப்பராக நடந்துருந்துச்சு. ஃபைனலாக மேலேயே கலசம் தண்ணிலாம் தெளித்து விட்டுட்டு மோட்டர் போட்டு இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிருந்தாங்க. எல்லாருக்குமே செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டோன்னே அம்மா வந்து எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுக்க கிளம்பிட்டாங்க. எங்களுக்கு கொடுத்த ஸ்வீட்ஸை நாங்கள் மாறி மாறி வெட்டிங் டேக்கு ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
Happy wedding day. என்ன கேஷா?
அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களால அபிஷேகம் கூட பண்ண முடியல. இந்த பால் குடமும் கிடச்சிருச்சு. நாங்கள் எடுத்துகிட்டு போன பால் குடத்தாலையும் சாமிக்கு நல்லா அபிஷேகம் பண்ணிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. ஸோ 11:30க்கு மேலே ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டுட்டு 3 மணிக்கு மேலே தான் சாமியை வந்து தரிசனம் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வீரபுலிகையா சுவாமிக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு சாமியை சூப்பராக தரிசனம் பண்ணியிருந்தோம். ஜனத்தோட பார்க்காம பொறுமையாக நின்று பார்த்தோன்னா நல்லா பார்த்துருந்தோம். அண்ட் அப்படியே எங்கள் குலதெய்வம் அங்காளம்மன் கோயிலுக்கும் வந்துட்டு அம்மாவும் தேங்காய் பால்லாம் உடச்சி அர்ச்சனை பண்ணியிருந்தாங்க. நாங்களும் சாமியை பார்த்துட்டு அங்கேயும் அர்ச்சனைலாம் பண்ணிட்டு அப்படியே வந்து இங்கே இருக்க மீதி எல்லா சாமியும் தரிசனம் பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக வள்ளி தேவயானை முருகனை தரிசனம் பண்ணிட்டு எங்கள் கல்யாண நாள் அதுவுமா முருகனோட பிளெஸிங்ஸும் வாங்கிட்டு நெக்ஸ்ட் அப்படியே வெளியே வந்துட்டு அவர் காலிலேயே விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட் அம்மா காலில் விழுந்து கும்பிட்டுட்டு அவங்களோட பிளெஸிங்ஸும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு ஈவினிங் ஒரு 5 o'clock மேலே வந்து கோவிலேருந்து கிளம்பியாச்சு. கரெக்டாக கிளம்புற நேரத்தில் வந்து பாதாம் பால் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த டயர்டுக்கும் வெயிலுக்கும் நல்லா சுட சுட பாதாம் பாலை குடிச்சிட்டு கோவிலேருந்து கிளம்பியாச்சு. ஆட்டோவில் தான் வந்திருந்தோம். ட்ரெயின் தக்கல்ல போட்டிருந்தனால வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ கேன்சல் ஆகிடுச்சு. அதனால ஸ்லீப்பர் பஸ் தான் புக் பண்ணியிருந்தாங்க.
ஹாய் பாய் சொல்லு.
ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துட்டு பால்கோவாலாம் வாங்கியிருந்தோம். எப்போவுமே நாங்கள் இந்த வெங்கடேஸ்வரா பால்கோவாவில் தான் வாங்குவோம். இங்கே வெறும் பால்கோவா மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அல்வாலாம் இருக்காது. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து விஜயலட்சுமின்னு ஒரு கடை இருக்கும். அந்த கடையில் நிறைய வெரைட்டியாக அல்வாலாம் இருக்கும். சூப்பராக இருக்கும் அங்கேயும். ஆண்டாள் கோவில் இருந்துச்சு. கோபுர தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு.
நைட் டின்னரை ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பஸ் ஏறியாச்சு. குலதெய்வம் கோயிலோட கும்பாபிஷேகமும் எங்களோட 6வது வருஷ கல்யாண நாளும் ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருந்துச்சு. கட் பண்ணிடாதீங்க, இன்னும் வீடியோ முடியல. காலையில் அப்படியே எழுந்து சன்ரைஸ்லாம் பார்த்துட்டு கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிட்டோம். ஒரு 6 o'clock கிட்ட ரீச் பண்ணியிருந்தோம். செப்டம்பர் 5th தான் வந்து மதராசி வந்து ரிலீஸு. ஸோ வந்து ரோஹிணி தேட்டர் ஃபுல்லாக எஸ்கே அண்ணாவோட பேனர் தான் போட்டிருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தென் அங்கேருந்து ஆட்டோ புக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மாவுமே ஆட்டோவில் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு தேங்காய் பழம்லாம் வச்சு சாமியை கையெடுத்து கும்பிட்டுட்டு இந்த vlog அப்படியே கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.